வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் பதினாறு. சாம்சனின் டைரியிலிருந்து. ஒருவன் செய்கின்ற தவறுக்கு சாரி என்கிற வார்த்தை மட்டும் பரிகாரமாகாது. இந்த வார்த்தையையே அகராதியை விட்டு தூக்க வேண்டும். தவறுக்கு தண்டனைதான் சரியான பரிகாரம். தண்டிப்பதை விட மன்னிப்பது பெரிய தண்டனை என்பதெல்லாம் பாசாங்கு பழமொழிகள். என் வரையில் கத்திக்கு கத்தி, கண்ணுக்கு கண். வக்கீல் வந்து கொண்டிருந்தார். வாங்க பாண்டுரங்கன் சார், வாய் நிறைய வரவேற்றார் குப்தா. என்ன மிஸ்டர் குப்தா, எதுக்கு திடீர்னு வர சொன்னீங்க? மருந்து நெடி கமழும் கட்டிலின் அருகில் வக்கீல் அமர குப்தாவிடம் செருமல். வியாதிகளோட போராடிட்டு இருக்கிற இந்த நிலையிலையும் நான் ஓரளவு இப்ப சந்தோஷமா இருக்கேன் பாண்டுரங்கன். பார்த்தாலே தெரியுதே. கூடவே சில காரியங்கள் பண்ணணும், அதுக்கு உங்க உதவியும் வேணும். என் உயிர் என்னை விட்டு எப்ப வேணாலும் பிரியலாம்ங்கிற நிலையில நான் இருக்கேன். ஆகையால என் சொத்துக்களை தர்மஸ்தாபனத்துக்கும் அறக்கட்டளைக்கும் எழுதிடலாம்னு இருக்கேன். கருப்பு பணத்தையும் தங்கத்தையும் அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிடவும் ஆசைப்படுறேன். ப்ளீஸ் அதுக்கான உயிலை அரேஞ்ச் பண்ணுங்க. உங்க பொண்ணுக்கு எதுவும் செய்யலையா? இந்த பாவப்பணம் எதுவும் அவளுக்கு வேண்டாம் பாண்டுரங்கன். என் அக்கா மகன் ஞானசேகர் அவளை பார்த்துப்பான். அவன் உழைச்சு அவளை காப்பாத்துவான். வக்கீல் ஆச்சரியமான ஆச்சரியத்துடன் எழுந்து கொண்டார். அவர் அந்த பக்கம் நகரவும் இந்த பக்கமாய் ஜோசியர் வந்தார். வாங்க ஜோசியரே, நாள் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டேன் குப்தா சார். வர இருபத்தி ஓராம் தேதி நாள் நல்லா இருக்கு. ஓ, அவ்வளவு நாள் நான் காத்திருக்கணுமா? என்ன இடையில இருபது நாள் தானே இருக்கு. கோடீஸ்வரர் வீட்டு கல்யாணம் தடபடலான ஏற்பாடுகளுக்கு இந்த இருபது நாளே போதாதே. தடபடலான ஏற்பாடு எதுக்கு ஜோசியரே? இது கோவில்ல நடக்க போற கல்யாணம், கால் காசு செலவில்லாம நடக்க போற கல்யாணம். நிஜமாவா சொல்றீங்க? அட ஆமாயா, இருபதாம் தேதி வரதான் நான் கோடீஸ்வரன். இருபத்தி ஓராம் தேதி நான் செத்தா அடக்கம் பண்ணக்கூட பணத்தை துண்டு விரிச்சு தான் வசூல் பண்ணணும். எல்லாத்தையும் தர்மஸ்தாபனத்துக்கு கொடுக்க ஏற்பாடு செஞ்சுட்டேன். நீங்க அவசரப்படுறதா நினைக்கிறேன். நான் அவசரப்பட்ட நாளெல்லாம் போயிடுச்சு ஜோசியரே. இப்பதான் நான் தெளிவா இருக்க தொடங்கியிருக்கேன். எதையாவது சொல்லி இதை கெடுத்துடாதீங்க. ஜோசியர் மறுபேச்சு பேசாமல் கைகூப்பியவாறு கிளம்ப ஆயத்தமானார். குப்தா முருகா என்றபடி கண்மூடத் தொடங்கினார். சற்று தள்ளி மறைவாக நின்று கொண்டிருந்தது ஒரு உருவம். அவர் கண்மூடத் தொடங்கியதும் மறைவை விட்டு அவர் அருகில் வந்து அவரையே முறைத்து பார்த்தது. யதார்த்தமாய் கண்விழிக்கும் குப்தா அந்த உருவை பார்த்து வாமா என்றார். அது மீனா. நீங்க வக்கீலோடையும் ஜோசியரோடையும் பேசினதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கு என்ன மீனா இப்போ? என் கல்யாணத்துக்கு இப்போ என்னப்பா அவசரம்? என் உடல்நல தெரிஞ்சுமா இப்படி ஒரு கேள்வி கேட்குற நீ? உங்களுக்கு ஒன்றும் ஆயிடாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. உன் ஆசை அது. ஆனால் உண்மை எனக்கு தான் தெரியும். அதோட பொண்ணுங்களை ஒரு வயசுக்கு மேலே ஒரு நாள் கூட விட்டு வைக்கக்கூடாது. காலா காலத்தில் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். அப்படின்னா இந்த கல்யாணத்தை ஏன் விருப்பப்படி செய்து கொடுங்கப்பா. உன் விருப்பப்படினா? எனக்கு ஞானசேகர கல்யாணம் பண்ணிக்கிறதுல துளி கூட இஷ்டம் இல்லைப்பா.
சரி, அப்ப யாரை கல்யாணம் பண்ணிக்க விரும்புற? மீனா தயங்கி தயங்கி நிற்கிறாள். ம் சொல்லு. கல்யாண தயங்கி தயங்கி சொல்லிவிட்டாள். கல்யாணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னால் சந்தோஷமா குடும்பம் நடத்த முடியாது மீனா. எதை வச்சுப்பா அப்படி சொல்றீங்க? நான் உன் அப்பா எமகாதகனா ஒரு காலத்துல இருந்தவன். அந்த அனுபவங்களை வச்சு சொல்றேன். தப்புப்பா, கல்யாண் விஷயத்துல உங்க எண்ணம் அவ்வளவும் தப்பு. அவர் ஒரு ஜென்டில்மேன். ஞானசேகர் ஜென்டில்மேன் இல்லையா? ஒரு பெண்ணை தவிக்க விட்டு பைத்தியமாக்கினவர் எப்படிப்பா ஜென்டில்மேன் ஆக முடியும்? அதுக்கு சரியான காரணம் இருக்கு மீனா. என்ன காரணம்? பொல்லாத காரணம். என்னோட பணம் தான், வேற என்ன? நீங்க சொல்றது புரியல. இந்த கடிதத்தை படி புரியும். குப்தா ஒரு கடிதத்தை எடுத்து அவள் எதிரே நீட்டினார். மீனாவும் அதை படிக்கத் தொடங்கினாள். அன்பு கணவருக்கு ஆசை மனைவியின் அன்பு கடிதம். உங்கள் எஸ்டேட் பணிகள் எப்படி உள்ளது? திரு குப்தாவின் மகளை திருமணம் செய்து கொள்ளும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கும் என்று நம்புகிறேன். திருமணம் முடிந்து கோடீஸ்வரராக நீங்கள் ஆன மறுநாளே நான் சொன்னபடி நீங்கள் அந்த மீனாசனியனை ஒழித்து தலைமொழிகிவிட்டு என்னிடம் வந்துவிட வேண்டும். உங்களை நான் மணந்து கொண்டதே இந்த பணத்துக்காகத்தான். வாழ்வில் கோடீஸ்வரனாக ஒருவருக்கு இதைவிட ஒரு நல்ல வாய்ப்பு வாய்க்காது. குப்தாவின் திருட்டு பணத்தில் எவ்வளவு நம் பக்கம் வருமோ வரட்டும். ஒரு கால் உங்களால் முடியாது போனாலும் அந்த மீனாவை என் அப்பா சாம்சன் அனுப்பிய கல்யாண் என்பவர் திருமணம் செய்து கொண்டு சொத்துடன் எங்கள் பக்கம் வந்து சேருவார். எனக்கும் சரி, அப்பாவுக்கும் சரி, அந்த மீனாவை தவிக்க விட்டு பார்க்க வேண்டும். அது ஒன்றுதான் குறி. இதற்கு மாறுபட்டு எது நடந்தாலும் அது உங்களுக்கு எதிராகத்தான் முடியும். அது எப்படி என்று கூற மாட்டேன். புத்திசாலித்தனமாய் நடந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் அன்பு மனைவி லீனா. கடிதத்தை படித்த மீனாவுக்கு காலடி நிலமே நழுவியது. நிழலாய் வருவேன் அத்தியாயம் பதினேழை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.